ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 39:5. இதோ என் நாட்களை 4 விரற்கடை அளவாக்கினீர், என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது. எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜஸ்டின் தன்னுடைய அப்பா இறந்ததை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன இது, எங்கள் அப்பா நல்லா இருந்தாங்க, என்ன பண்ணுச்சுன்னு எனக்கும் தெரியல, இப்படி ஆயிட்டுதுன்னு சொல்லி 2-3 வருடங்கள் ஆனாலும் அதையே யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போது அவங்க மனைவி இப்படி பேசினாங்க, இங்கே பாருங்க, எல்லாருக்குமே ஒரு ஒரு நாள் இருக்குது, நமக்கு எந்த ஆயுசு காலம்னு தெரியாது. ஆனால் மாமாவுக்கு இந்த நாட்கள் அவ்வளோதான் அப்படின்னு கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறாரு. இதுக்கு போயிட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? நாமளும் நம்மளுடைய வேலைகளை பார்க்கத்தானே ஆகணும். கர்த்தர் அவங்கள நல்ல விதமாக எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கணும். அவங்களுக்கு இதுக்கு மேலே இந்த பூமியில் இருந்தால் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் இயேசு சுவாமி அவங்கள எடுத்துக்கிட்டாங்க. இது போட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மனைவி சொன்னதும் ஜஸ்டின் சொன்னாங்க, உனக்கு இதெல்லாம் புரியாது. என் வாழ்க்கையில் எங்கள் அப்பா இல்லாத இடத்த என்னால் பார்க்கவே முடியாது. இத்தனை வருஷமாக என் கூடவே இருந்தாங்க, இப்போ 2-3 வருஷமாக எங்கள் அப்பா என் கூட இல்லாதது எவ்வளோ வருத்தமாக இருக்குதுன்னு என் இருதயத்துக்கு தான் தெரியும்னு சொல்லி பேசினாங்க. திரும்ப அவங்க மனைவி சொன்னாங்க, சரி, இயேசுவுமே 3 நாட்கள் இந்த பூமிக்குள்ளே இருந்தார், மரித்து போய். அப்போது அவங்களுடைய சீடர்கள் எல்லாரும் இதே மாதிரி தான் அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனால் இயேசு திரும்ப வந்தார். எதுக்கு தெரியுமா? நம்மளை எல்லாரையும் பாவத்துலேருந்து மீட்டுக்கொள்கிறதுக்காக, இந்த மாதிரி ஆறுதல் தர்றதுக்காக. உங்களுக்கு இயேசு முக்கியமா இல்லை உங்கள் அப்பா தான் முக்கியமா? நமக்கு இயேசு தான் முக்கியம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக அழகாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மனுஷங்களை நம்ம யோசிக்கும் போது நம்ம வாழ்க்கை அந்த அளவுக்கு ஒன்றும் செழிப்பாகாது, நம்மளுடைய இருதயம் பலவீனமாக மட்டும்தான் ஆகும் அப்படின்னு சொன்னதும் ஜஸ்டினுக்கு ஓரளவு புரிய ஆரம்பிச்சிச்சு. திரும்ப அவங்க மனைவி சொன்னாங்க, இப்போ பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கோ தெரியுமா? ஒரு தக்காளி மாதிரி தான். ஏன் அப்படின்னா அந்த தக்காளி எப்படியெல்லாம் மாறுதுன்னு யோசிச்சு பாருங்க. முதல்ல க்ரீன் கலரில் ஆகும், அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் மாறும், அதுக்கப்புறமா ரெட் கலரில் மாறும், கடைசியில் அது அவ்வளோதான், வெட்டுப்பட்டுரும், சட்னி தான் அப்படின்னு சொன்னாங்க.
திரும்ப ஜஸ்டின் சொன்னாங்க, உனக்கு என்னுடைய மனசு புரியலை போல, நீ இந்த மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. அப்போது திரும்ப ஜஸ்டின் மனைவி சொன்னாங்க, ஐயோ இல்லை, உங்கள் மனசு வலிக்கும்னா என்னை மன்னிச்சிருங்க, நான் இதை பற்றி சொல்கிறதுக்காக தான் சொல்கிறேன். நாமளும் நல்லா பழுத்த பழமாக ஆனதும் கர்த்தருக்காக அழகாக கனி கொடுக்க ஆரம்பித்ததும் எல்லா வேலைகளும் நம்ம முடிச்சிருவோம். அதுக்கப்புறமா இந்த பூமியில் நாம் இருக்கிறதுக்கு தகுதி கிடையாது. இனிமேல் நம்ம பரலோகத்துக்கு செல்ல தானே ஆகணும். அதை பற்றி நான் சொல்ல வந்தேன், வேறு மார்க்கமாக நீங்கள் நினச்சிக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லினும் ஜஸ்டினுக்கு புரிஞ்சிச்சு. சரிதான் நீ சொன்னது, கர்த்தருடைய கைகளுக்குள்ளே தான் நாம் இருக்கோம், நம்ம ஆயுசு அவருடைய கரங்களில் இருக்குது, இவ்வளவுதான் அப்படிங்கிறது கரெக்டு தான், எல்லாமே மாயை தானே அப்படின்னு சொல்லி முடித்தார் ஜஸ்டின். அவங்க மனைவியும் சரி, இதுக்கு மேலே எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாமல் கர்த்தருக்கு நன்றி சொல்லி வாழ பழகுங்கன்னு சொன்னதும் ஜஸ்டினும் புரிஞ்சுக்கிட்டு சரிதான்னு தன் வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் தக்காளி மாதிரி தான். நல்லா பழுத்ததுமே அதை சட்னி ஆக்குற மாதிரி நம்மளையும் கர்த்தருக்குள்ளே அழகாக எடுத்துக்கொள்வார். நம்மளுடைய ஆயுசு அவருடைய பார்வைக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் நாம் இந்த பூமியில் வாழும்போது கர்த்தருக்காக எவ்வளோ கால அளவாக நாம் கனி கொடுக்குறோங்கிறது தான் ரொம்ப பெரிய முக்கியம். அதனால் கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.